புதிதாக வந்திருக்கிற நான்கு சட்ட தொகுப்புகள் வழியாக சீர்திருத்தம் என்கிற முறையில் தொழிலாளி வர்க்கத்திற்கு எதிரான மோசடியும் துரோகமும் மிகப்பெரிய அளவிலே அவர்கள் தலையில் திணிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பாசிச ஆட்சிதான் என்று நிரூபிக்கத்தக்க அளவிலே இந்த சட்டத்திற்கான விவாதங்களோ பார்லிமெண்ட்டுக்குள்ளோ வெளியோ தொழிற்சங்கத்துக்கு தொழிற்சங்கத்துடனோ விவாதங்களை நடைபெறாமல் இது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மிக மோசமான ஒரு காரியம். அடுத்து வந்திருக்கிற சட்டங்களிலே ஏற்கனவே தொழிலாளிகளுக்கு இந்த சட்டங்கள் பொருந்தும் என்று இருந்த தொழிலாளிகள் இப்போது கோடிக்கணக்கான பேர் இந்த சட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். நூறு பேருக்கு மேல இருந்தா சட்டம் பொருந்தும் என்று இருந்ததை முன்னூறு பேருக்கு மேல இருந்தாதான் என்று மாற்றுவதன் மூலமாக எண்பது சதவிகித தொழிலாளிகளை தொழிற்சா தொழிற்சாலைகளை சட்டத்திற்கு வெளியே கொண்டு போய்விட்டார்கள். உண்மையில் வெளியே இருக்கிற ஐம்பது கோடிக்கும் மேற்பட்ட முறைசாரா தொழிலாளிகள், சுய அவர்களை சட்டத்திற்குள் கொண்டு வர வேண்டும். சட்டத்தில் கொண்டு வருவதற்கு பதிலாக சட்டத்திற்கு வெளியேற்றுகிறார். அதே மாதிரி முதலாளிகளுக்கு சிறை தண்டனை என்று அதை எடுத்து விட்டார்கள். லேபர் கோர்ட்டு கிடையாது, தொழிலாளிகள் சிவில் கோர்ட்டுக்கு போக முடியாது. வேலை நேரத்தை வந்து எட்டு மணி நேரம் என்பதை இனிமேல் பன்னிரெண்டு மணி நேரம் ஷிஃப்ட் என்று ஆக்கிவிட்டார்கள். ஓவர் டைம் செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு சம்பளத்தை குறைக்கிறார்கள். அதாவது இனிமேல் பேசிக் பேவும் டேர்னஸ் அலவன்ஸ் தான் சம்பளம் என்று சொல்கிறார்கள். இப்படி ஏற்கனவே இருந்த பலவற்றை கெடுத்து விட்டார்கள். மிக முக்கியமாக முறைசாரா தொழிலாளிகள், ஜிக் ஒர்க்கர், இவங்களுக்கெல்லாம் எந்த பாதுகாப்பும் இல்லை. பாதுகாப்பு தேவைப்படுகின்றவர்கள் அவர்கள் தான். ஏதேனும் ஒரு வகையில் அவர்களுக்கு குறைந்தபட்ச கூலி என்று தீர்மானித்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலையில் இருப்பவர்கள் அவர்கள் தான். அவர்களுக்கு எதுவுமே இல்லை. கிராமப்புறங்களிலே இருக்கிற நூறு நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், கிராமப்புறத்து கூலி தொழிலாளிகள், அவர்களுக்கும் எதுவுமே இல்லை. முறைசாரா தொழிலாளிகள் அறுபது வயது ஐம்பத்தெட்டு வயது ஆகிற போது வேலை செய்யாத முடியாத நிலை ஏற்படுகிற போது அவங்களுக்கு வந்து ஒரு ஓய்வூதியம் வேண்டும், சமூக பாதுகாப்பு வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை. அதற்கும் இந்த சட்டங்களில் எந்த விதமான ஏற்பாடும் இல்லை. ஆகவே தொழிலாளிகளுக்கு எந்த வகையிலும் உதவாத ஒரு சட்டம். ஏற்கனவே இருப்பதை விட முற்போக்கான ஒரு கடுகளவு விஷயமும் இந்த சட்டத்துக்குள்ளே கிடையாது. பிற்போக்கான விஷயங்கள் தான் எல்லாம் இருக்கிறது. ஆகவே தொழிலாளிகளை எதிர்ப்பார்கள்.
நூறு நாள் தொழிலாளர்களுக்கு எந்த விதத்துலையும் இது.
நூறு நாள் தொழிலாளிகள் இந்த சட்டம் எங்கேயும் பொருந்தாது, குறைந்தபட்ச கூலியும் பொருந்தாது என்று அறிவித்து விட்டார்கள். நூறு நாள் தொழிலாளிக்கு நாடாளுமன்ற நிலைக்குழு நானூறு ரூபாய் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று சிபாரிசு செய்திருக்கிறது. அதையும் மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை, தர முடியாது என்று சொல்லிவிட்டார். இதுதான் ஏழைகள் மீது இவர்களுக்கு இருக்கிற கருணை. ஆனால் முதலாளிகளுக்கு ஏற்கனவே சட்டத்தில் சிறை தண்டனை என்று இருந்ததை முழுக்க அகற்றி விட்டார்கள். இனிமேல் சிறை தண்டனையே கிடையாது, அபராதம் மட்டும்தான் தண்டனை. ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு வேறு நிலை. இதுதான் இருக்கிற நிலை.